கரண்ட் பில் அதிகமாகிறதுனால உங்களுக்கு கரண்ட் அடிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு சொன்னால் நம்ப முடியுதா? ஆமாம். இப்போ இவங்களுக்கு கரண்ட் பில் எவ்வளோ ஆயிருக்குன்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம இவருடைய லெட்ஜரை ஓப்பன் பண்ணிடலாம். ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னு சொன்னால் 9/6/2025 இவருடைய அமௌண்ட்டை பாருங்கள். 8,721 ரூபா இவருக்கு வந்து கரண்ட் பில் வந்திருக்கு. அதுக்கு முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் 3500, 2600, 3300 அந்த மாதிரி தான் இவருக்கு வந்து அமௌண்ட் வந்துட்டு இருந்துச்சுங்க, கரண்ட் பில்லு அமௌண்ட்டு. இவருடைய யூனிட் பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்கள், 500, 600, 676. இந்த மாதம் மாத்திரம்தான் 1160 யூனிட் வந்திருக்குங்க. இது என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவருக்கு மின் கசிவு ஏற்பட்டிருக்குங்க வீட்டில். அதை காமிக்கிறேன் பாருங்கள். ஃபேஸோட ஆம்பியரும் நியூட்ருடைய ஆம்பியருமே வந்து சரிசமமாக இருக்கணும். ஆனால் வந்து ஃபேஸ் நியூட்ருடைய ஆம்பியர் வந்து நம்மளுக்கு வந்து லீக்கேஜ் இருந்துச்சுன்னு சொன்னால் கரண்ட் பில்லு தான் கூட வரும். ஆனால் ஃபேஸோட ஆம்பியர் வந்து லீக்கேஜ் இருந்தால் கரண்ட் பில்லும் கூட வரும். ப்ளஸ் வந்து நம்மளுக்கு வந்து கரண்ட் அடிக்கக்கூடிய அந்த அபாயமும் நம்மளுக்கு இருக்குது. இந்த மாதிரி நம்ம டெஸ்டர் வச்சா லைட் எரியும் இல்லைங்களா, அதுதான் அந்த ஃபேஸ் வந்து எங்கேயோ லீக்கேஜ் இருக்குது. அது என்ன ஆகுது காமிக்கிறேன். இப்போ பாருங்க, ஃபேஸ் நியூட்ரு வந்து சரிசமமாக இருக்கணும். இப்போ பாருங்க, இதோடைய ஃபேஸ் ஆம்பியர் பார்க்கலாம். இப்போ பாருங்க, இதோடைய ஃபேஸ் ஆம்பியர் பார்த்தீங்கன்னு சொன்னால் 1.13 இருக்குது. இதோட நியூட்ரலுடைய ஆம்பியர் பார்த்தீங்கன்னு சொன்னால் 880 மில்லி ஆம்பியர் தான் இருக்குது. இப்போ 880 மில்லி ஆம்பியர், அதாவது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 250 மில்லி ஆம்பியர் வந்து லீக்கேஜ் இருக்குது. அதாவது 5 மணி நேரத்துக்கு ஒரு யூனிட் வந்து இங்கே வந்து இவருக்கு வந்து வேஸ்ட்டாக போயிட்டுருக்கு. கரண்ட் பில் அதிகமாக வந்துச்சுன்னு சொன்னால் நம்ம வந்து தாமதப்படுத்தாமல் நம்ம இந்த மாதிரி பார்த்துக்கிறது நம்மளுக்கு நல்லது. நம்ம இப்போ இந்த கஸ்டமருக்கு வந்து அவங்களுடைய ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணிட்டோம், ரெடி பண்ணிட்டோம். இப்போ பாருங்கள், ஃபேஸ்லேயும் பார்த்தீங்கன்னா 260 மில்லி ஆம்பியர், நியூட்ரலி 260 மில்லி ஆம்பியர்.